Press meet for Sastra 2024. இது வந்து 25வது Sastra event, and apart from that, during this event, apart from competition with the students from all engineering colleges, they are also conducting two major conferences within the Sastra. One is on cyber security, another one is on ethical tech something. So how the technology is going to serve ethically, how to use it ethically. So apart from that, there are about 34 competitions they are doing it, and there are about 2,000 students you are going to come for the Sastra event. And today is the Sastra Juniors. So normally a lot of school children are going to come and participate in this particular event. So this is in brief about it. I will leave to the host.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் சத்யநாராயணா. நான் டீன் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கேங்க. ஸ்டூடெண்ட்டு சார்பாகவும் எங்களோட ஆஃபீஸ் சார்பாகவும் இந்த சாஸ்திரா 24 ஈவெண்ட்டுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வருஷம் முக்கியமாக வந்து மூணு ஈவெண்ட் ரொம்ப எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒன்று வந்து ஸ்பாட்லைட் லெக்சர்ஸ். ஸோ நம்ம நாட்டில் பெரிய பெரிய ஆளுங்களை கூப்பிட்ருக்கோம், இன்வைட் பண்ணியிருக்கோம். இதுதான் one of the best event of Sastra. அது இல்லாமல் போயிங் ஏரோ மாடலிங் காம்படிஷன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து we have also இந்த ஃப்ளிப்கார்ட் ரோபோட்டிக்ஸ் ஃபைனல்ஸ் சேலஞ்ச் நடக்குது. ஸோ இது மூணு ரொம்ப interesting and very competitive programs இந்த சாஸ்திராவில். ஸோ இந்த சாஸ்திரா வந்து 24 25th year. So இந்த பசங்க வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மோர் தென் 600-700 ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்ட உழைப்புனால, அவங்க ராத்திரியும் பகலும் கஷ்டப்பட்டு பண்ணதுனால இந்த ஈவெண்ட் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. எல்லா மாணவர்களையும் நான் என் மனசார வாழ்த்துக்கிறேன். Thank you.
Good afternoon, everyone. என் பேர் hello. Good afternoon, everyone. என் பேர் நிதின். நான் அந்த co-curricular affairs secretary of IIT Madras. So இந்த வருஷம் சாஸ்திரா வந்து 25th year of Sastra நடக்க போகுது. 2000இல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1.5 lakh budget start பண்ணி இப்போது இவ்வளோ பெருசாக நாங்கள் நடத்துறது ஒரு I am very happy to say to everyone. So இது வந்து இந்த இத்தனை வருஷத்தில் நிறைய இவால்வ் ஆகி we're able to do lot of creative and technical improvements நடந்து இந்த ஸ்டேட்டில் இருக்கும்போது it has become integral component of what is happening in IIT Madras and one of the major things, because இதனால தான் நாங்கள் எல்லாத்துக்கும் ஐஐடி மெட்ராஸ் மட்டும் இல்லை, வெளில வர எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்ம அந்த கியூரியாசிட்டி ஸ்பெண்ட் பண்ணி டெக்னாலஜி வெளில டோட்டலாக இம்ப்ரூவ் பண்ண முடியுது. So Indian Institute of Technology Madras மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாக்கே ஃபுல்லாக ஒரு சேஞ்ச் கொண்டு வரது தான் எங்களோட மெயின் இது. And as part of Sastra நாங்கள் வந்து ஒரு சோஷியல் கேம்பெயின் பண்ணுறோம், ஃபர்கெட் மீ not. So இது வந்து நம்ம டிமென்ஷியாக்காக இப்போ எல்லாமே பார்த்தோம், எல்லாரும் கஷ்டப்பட்டுருக்காங்க தெரியும். ஸோ அந்த அவேர்னஸ் நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறது. ஸோ ஏன்னா நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஆரம்பிச்சா தான் எல்லாத்துக்கும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ண முடியும்னு ஒரு டிமென்ஷியா அவேர்னஸ் நடத்திட்டு இருக்கோம். ஸோ இது one of the things which we are very proud of to do as part of Sastra 2024. And thanks lot. I will pass on to Hariharan.
சாஸ்திராவின் வெற்றிக்கு பங்களித்த எண்ணற்ற மனங்களின் கொண்டாட்டம் இது. எங்களின் அர்ப்பணிப்புள்ள பங்கேற்பாளர்கள் மற்றும் ஸ்பான்சர்கள் முதல் ஆர்வமுள்ள தன்னார்வலர்கள் மற்றும் ஒட்டுமொத்த ஐஐடி மெட்ராஸ் சமூகம் அனைவருக்கும் நன்றி. இந்த ஆண்டு கடந்த 25 ஆண்டுகளை பற்றி சிந்திக்கையில் சாஸ்திரா 2024இன் கருப்பொருளை வழங்குவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஸ்போக்ஸ் ஆஃப் டைம். இது பல்வேறு சகாப்தங்களின் தொடர்ச்சி, முன்னேற்றம் மற்றும் ஒன்றோடு ஒன்று இணைந்த முன்னேற்றத்தை உள்ளடக்கியது. சாஸ்திரா 2024 அறிவு, புதுமை மற்றும் ஆராய்வதில் அடங்காத மனப்பான்மை ஆகியவற்றை மாபெரும் கொண்டாட்டமாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறோம். பல போட்டிகள், நிகழ்வுகள், ட்ரைனிங் ஒர்க் ஷாப்ஸ் மற்றும் விரிவுரைகளை நாங்கள் தொகுத்துள்ளோம். Now I would like to pass the mic to the director for further insights and perspective on this momentous occasion.
Sir, mic இல்லாமல் அப்படியே பேசிக்கோங்க சார்.
பா காலைல வருமா?
வேணும் சார்.
சார், அதெல்லாம் லைனாக படுத்துருக்குறாங்க. அதான் பெஸ்ட்டு சார். நீங்கள் டேரெக்டாக அதிலே பேசிடுங்க.
சரி சரி. ஸோ எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீடியா நண்பர்களுக்கு. இது 25வது வருஷம் சாஸ்திரா. நான் ஜாயின் பண்ண வருஷம் ரெண்டாவது எடிஷன் இருந்தது. அப்போ சுமாராக ஒரு 5லேருந்து 10 கம்பெனிஸ் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இதில் அவங்களோட பல ஐடியாஸ் எல்லாம் சேர்ந்து இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி அண்ட் அகாடமியா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு காம்படிஷன் நடத்தி அது வந்து அப்போ ஒரு குறிப்பாக ஒரு 10லேருந்து 15 இன்ஸ்டிடியூஷன்ஸு, ஒரு 100 மாணவர்கள் இதில் பங்கேற்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராமாக ஆரம்பிச்சுது. அது இன்றைக்கி ரொம்ப பெருசாக விருத்தி அடைஞ்சு இன்றைக்கி 25வது வருஷத்தை கொண்டாடுறோம். இதில் கோஆர்டினேஷனுக்கே 700 மாணவர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட 6000லேருந்து 7000 பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. குறிப்பாக அனைவருக்கும் ஐஐடிஎம் அப்படிங்கிற எங்களோட மோட்டோவில் இன்றைக்கி இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க நிறையா நம்ம தமிழகத்துலேருந்தும் சரி, பல மாநிலங்கள்லேருந்தும் சரி, நான் ஐஐடிஸ், நான் சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட, பல ப்ரைவேட் இன்ஜினியரிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இது மாதிரி பல பேர் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. குறிப்பாக இன்றைக்கி நம்ம நாட்டுக்காக நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறது ஆண்டர்பிரினர்ஷிப் அண்ட் இன்னோவேஷன். தங்களோட ஐடியாஸை ஒரு காமன் பிளாட்ஃபார்மில் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி, குறிப்பாக இண்டஸ்ட்ரி, பெரிய லார்ஜ் இண்டஸ்ட்ரி, நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா கோர் ஜாபில் இருக்கிற அத்தனை இண்டஸ்ட்ரீஸும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. 44 இண்டஸ்ட்ரீஸ் இதுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து ஜட்ஜஸ் கூட இண்டஸ்ட்ரியிலேருந்து வர போகிறாங்க. அவங்க வந்து இவங்களோட ப்ராஜெக்ட்ஸை எவாலுவேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக்கும் கொடுக்குற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம க்ரியேட் பண்ணுறோம். இதில் பல ஸ்டார்ட் அப்ஸ், சாஸ்திராலேருந்து நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வரணும், சாஸ்திராவில் வர ஐடியாஸை பேட்டன் பண்ணணும். இது மாதிரி சில உன்னத கோல்ஸ்லாம் இதில் கொண்டு வர போகிறோம். நாங்களும் ஐஐடி மெட்ராஸ்லேருந்து சில சில டெக்னிக்ஸை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் வந்து இந்த வருஷம் பேட்டன்ட் ஏ டே, அதாவது 366 பேட்டன்ட் இந்த வருஷத்துக்குள்ளே ஃபைல் பண்ணணும்னு ஒரு கோலை வச்சுட்டு இருக்கோம். இப்போ கரண்ட் 6 மாதமாக 250க்கு மேலே பேட்டன்ட் ஃபைல் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு பேட்டன்ட் அப்படிங்கிற ஒரு ஆவரேஜ் கொண்டு வரோம். இது எப்படி எங்களால் சாத்தியப்படுறது, இதில் என்ன எப்படி இதில் எந்த விதமான சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறோம், எந்த விதமான ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறோம், இது மாதிரி பல நுணுக்கங்களை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இது வந்து இதில் ஒன்றும் காம்படிஷன் இல்லை, எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் பெருசாக வரணும். ஸோ ஐஐடி மெட்ராஸோட சக்ஸஸ் ஃபார்முலாஸ் எல்லாமே இந்த சாஸ்திரா மூலமாக, இந்த ஈவெண்ட்ஸ் மூலமாக எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கும் சொல்லிக் கொடுக்கறது ஒரு பெரிய ஒரு உள்நோக்கம் அதில் வச்சுட்டு இருக்கோம். அப்புறம் வந்து இந்த வருஷம் குறிப்பாக இது ஒரு சில்வர் ஜூப்ளி இயராக இருக்கிறதுனால வெள்ளி விழா காணும் சாஸ்திரா அதை நல்ல பெருசாக கொண்டாடணுங்கிறதுக்காக நம்ம மாண்புமிகு முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் வராரு, நாளைக்கு வராரு இங்கே. அவர் வந்து ஒரு ஸ்பாட்லைட் லெக்சர் கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரியில் சக்ஸஸ் ஆனவங்க, இண்டஸ்ட்ரியில் ஃபெயிலியர்ஸை பார்த்தவங்க, இது மாதிரி பல பேர் வந்து டிஃப்ரெண்ட் வாக்ஸ் ஆஃப் லைஃப் இந்த ஸ்பாட்லைட் லெக்சர்ஸ் இந்த தடவை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆக்டிவிட்டி. இதையும் தாண்டி இன்னைக்கு எல்லாரும் ஒரு ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறது இன்னைக்கு சைபர் ஃப்ராட்ஸ். அதனால் இப்போ நாங்கள் ஒரு சைபர் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ் ப்ளஸ் அதில் ஒரு சில காம்படிஷன்ஸ் இதில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது கீப்பிங் வித் the times, அதான் ஸ்போக் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப தேவைப்படுறது இந்த சைபர் செக்யூரிட்டி ஆக்டிவிட்டி. இந்த சைபர் செக்யூரிட்டியில் ஒரு ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டு ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். நிறையா start up cyber area, cyber security ஏரியாலையும் வரணும். அப்படி வந்தால் தான் இந்த இன்றைக்கி, ஏன்னா நம்பர் ஆஃப் சைபர் ஃப்ராட்ஸ், விதவிதமான ஃப்ராட்ஸ், ஒரு ஒரு நாளைக்கு புதுமையாக புதுமையாக ஃப்ராட்ஸ் இது மாதிரி வர காலகட்டத்தில் இதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு இந்த சைபர் செக்யூரிட்டி பற்றி ஒரு நல்ல நாலேஜ் இருக்கணும். அவங்க வந்து ஒரு இன்னோவேட் பண்ணுற ஒரு மைண்ட் செட் இருக்கணும். இதெல்லாம் தான் இதில் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 2024 சாஸ்திரா ஒரு 44 இண்டஸ்ட்ரி பார்ட்டிசிபேஷனோட பல பல காம்படிஷன்ஸோட பல நிஷ் டெக்னாலஜிஸ் எல்லாமே ஐடி இல்லை, ஐடி தவிர நிறையா டெக்னாலஜிஸும் இருக்குது இதில். இது ஒரு மேஜர் இன்னோவேஷன் அண்ட் ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கு பேன் இண்டியா ஒரு பாரத தேசத்தில் இருக்கிற பல மாணவர்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்குங்கிற நம்பிக்கையோட இதை ஆர்கனைஸ் பண்ண எல்லா டீம், குறிப்பாக ஸ்ரீராம், ப்ரொஃபஸர் ஸ்ரீராம், ப்ரொஃபஸர் சத்யநாராயணா, அப்புறம் my young students 700 பேர் இதுக்காக பாடுபட்டிருக்காங்க. எல்லாருக்கும் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸை தெரிவிச்சுட்டு வந்த மீடியா நண்பர்ஸ் எல்லாருக்கும் என்னோட இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் ஐஐடியில் நிறையா அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரப்போகிறது, நிறையா புது புது கண்டுபிடிப்புகள் வரப்போகிறது. எல்லாத்துக்கும் நீங்கள் எங்களோட இருந்து பல நல்ல காரியங்களை நம்ம தேசத்துக்கு நம்ம செய்வோங்கிற ஒரு நம்பிக்கையோட இதான் என்னோட முதல் public press conference for the year. இது நல்லபடியாக அந்த சாஸ்திரா நடக்கும்ங்கிற நம்பிக்கையோட எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.